Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் மூன்றாம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் அனுபூதி பெற்ற குரு கிடைப்பாரா? குருவை அனுபவியாகத்தான் சாஸ்திரங்கள் காட்டுகின்றன. பிரம்மனிஷ்டம் என்று உபனிஷத்தில், தத்துவ தர்ஷின என்று கீதையில். அப்படிப்பட்டவர் நிஜமாகவே பிரம்ம சாட்சாத்காரம் பெற்றவர். இந்த நாளில் கிடைப்பாரா என்று யோசனை பண்ண வேண்டாம். நிஜமான முமுக்ஷாவோடு தவியாக தவித்தால் ஈஸ்வரன் நிச்சயம் அப்படி ஒருவரை காட்டிக் கொடுக்காமல் விடமாட்டான். சதா கால பிரம்ம நிஷ்டரோ இல்லையோ இருக்கிறதுக்குள் சிரேஷ்டரான ஒருவரை காட்டி அவருக்குள்ளே இவனுக்கு மகா வாக்கியம் தருகிற சமயத்தில் சாக்ஷாத் அந்த ஈஸ்வரனே ஆவிர்பாகமாகி உபதேசம் பண்ணிவிடுவான். அப்படித்தான் அப்படித்தான் அதிலே சந்தேகமே வேண்டாம். இந்த நாளிலும் அனுபவியான குரு கிடைப்பாரா என்று இவன் ஏங்கி கொண்டிருக்கிற மாதிரியே இந்த நாளிலும் நிஜமான முமுக்ஷு கிடைப்பானா என்று சுவாமியும் ஏங்கிக் கொண்டுதான் இருப்பாராதலால் அப்படிப்பட்டவனை விட்டுவிட மாட்டார். வெளியிலே ஸ்தூல ரூபத்திலே ஒரு மனுஷ குருவுக்குள்ளே தான் என்றில்லாமல் இவனுடைய அந்தர் ஆத்மாவிலேயே அவர் சூக்ஷம குருவாக ஆவிர்பவித்தும் அனுகிரகிப்பதும் உண்டுதான். ஆனால் அதை நான் சொல்லப்போனால் இந்த அடங்கா அடக்கம் போதாத சுதந்திர யுகத்தில் குரு என்றே ஒரு ஆள் வேண்டாம். ஈஸ்வரன் தானே நேராக அப்படி நமக்குள்ளேயே அனுகிரகம் பண்ணிவிடுவான். சங்கராச்சாரியாரே சொல்லிவிட்டார் என்று ஆரம்பித்துவிடக்கூடும். வெளி குரு இல்லாமல் உள்குருவாக அவனே வருவதென்பது அபூர்வத்திலும் அபூர்வம். ரொம்பவும் அபூர்வமான உசந்த முமுட்சுக்களுக்குள்ளே அப்படி வருவது, அல்லது ரொம்பவும் அபூர்வமான பூர்வ சம்ஸ்காரம் இருக்கிறவனுக்கு அவன் முமுட்சுவாக இல்லாமல் சாமானிய நிலையில் இருந்தால் கூட ஈஸ்வரனே இழுத்து பிடித்து தடுத்தாட்கொள்வதும் உண்டு. அதை ஜெனரல் ரூலாக்குவது அடியோடு பிசகு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து ஒரே குறியில் ஈடுபாடு. சந்நியாசம் வாங்கி கொண்டு குருவிடமிருந்து உபதேசம் பெற்றுக்கொண்டாகிவிட்டது. அப்புறம் ஒரு சந்நியாசி என்ன பண்ண வேண்டும் என்றால், நான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறேனோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. நான் ஊர் விஷயம் விஷயமெல்லாம் உழக்கால் அளந்து கொண்டே இருக்கிறேன் இல்லையோ, ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, இன்னும் ஊர் அக்கப்போர் எல்லாம் அடித்து கொண்டிருக்கிறேன் இல்லையோ. நிஜ சந்நியாசிக்கு இதெல்லாம் உதவவே உதவாது. அவன் சதா சர்வ காலமும் ஆத்மாவே நினைப்பாக, பேச்சாக, குறியாக இருக்க வேண்டும். ஆத்மாவுக்கு அந்நியமான வார்த்தையை விடு.
பிரணவத்திலேயே, அதாவது மகா வாக்கியத்திலேயே தனுசில் ஒரு அம்பை கோக்கிற மாதிரி உன்னை கோத்துக்கொண்டு பிரம்மம் என்பதே குறியாக போய் அப்படியே பதிந்துவிடு என்று ஒரு உபனிஷத் சொல்கிறது. திருவார்த்தை என்கிற ஜீவ பிரம்ம அபேத வாக்கியமான ஒரு வார்த்தை தவிர எதையும் நினைக்கப்படாது. மற்ற பேச்செல்லாம் தொண்டைக்கு சிரமந்தான் என்கிறது இன்னொரு உபனிஷத். கிருஷ்ண பரமாத்மா அடுக்கிக் கொண்டே போகிறாரே, தத் புத்தய தத் ஆத்மான தன் நிஷ்டா தத் பாராயணா என்று. அப்படி ஆத்மாவிலேயே புத்தியை வைத்து உயிரை வைத்து அதிலேயே நிஷ்டை என்று சொக்கி சொருகி கொண்டு அதுதான் நாம் சேர வேண்டிய உசந்த புகலிடம் என்று இருக்க வேண்டும். இது சந்நியாச யோகத்திலே சுவாமி சொன்னது. விபூதி யோகத்திலே சொல்லும்போது அவர்தாம் சகலமுமாக ஆகி விளையாடுவது என்று தெரிந்து கொண்டவர்கள் அவரே சித்தமாக அவரே உயிராக அவருடைய தத்துவங்களையே ஒருவருக்கொருவர் போதித்து கொண்டும் அவருடைய மகிமைகளையே கதை பேசிக்கொண்டும் பரம திருப்தியாக களி கூத்தாடுகிறார்கள் என்கிறார். மச்சித்தா மத் கதப்பிராணா போதாத்திய பரஸ்பரம் கதையந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்திச. இதே நினைவில் சொன்னார் போல வித்யாரண்ய சுவாமிகள் நிர்குண உபாசனை பற்றி, அதுதான் சந்நியாசி பண்ண வேண்டியது. அதை பற்றி சொல்லும்போது பிரம்மமே சிந்தனை, அதொன்றை பற்றியே ஒருத்தருக்கொருத்தர் பேசிக்கொள்வது, போதித்து கொள்வது. தத் சிந்தனம் தத் கதனம் அந்யோன்யம் தத் பிரபோதனம் என்கிறார். இப்படி அந்த ஒரே குறியில் முழு கவனமுமாக சந்நியாசி இருக்க வேண்டும். பல சந்நியாசிகள் சங்கமாயிருந்தால் ஒருத்தருக்கொருத்தர் போதையந்த பரஸ்பரம் அந்யோன்யம் தத் பிரபோதனம் எல்லாம். ஆனால் ஒருத்தருக்கு மேலே சந்நியாசிகள் கூட்டம் போட்டுக்கொண்டு சங்கமாக வசிக்கிறதை கூட ஸ்லாக்கியமாக சொல்லி இருக்கவில்லை. பல பேர் ஒன்று கூடி இருந்தால் பாசம், துவேஷம், போட்டி, பொறாமை, அபிப்பிராய பேதங்கள் வர இடமுண்டுதானே. அதனால் சந்நியாசியான விட்டு அவனவனும் ஏகாந்தமாக ஓடிவிட வேண்டும். ஒரு இடத்திலேயும் பாசபந்தம் ஏற்பட்டு விடப்படாது என்பதால் மூன்று நாளுக்கு மேல் தங்காமல் பரிவ்ராஜகன் என்பதாக இடம் விட்டு இடம் சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே இருக்கணும் என்றுதான் உயர்நிலை பரமஹம்ச சந்நியாசி தர்மமாக வைத்திருக்கிறது. மொத்தத்தில் உபதேசம் வாங்கி கொண்ட பின் ஒரு சந்நியாசி என்ன செய்ய வேண்டுமென்றால் அந்த உபதேச பொருளான அத்வைத அனுபவத்தை, பிரம்மானுபவத்தை சொந்தத்தில் பெற வேண்டும் என்பதிலேயே சதாவும் குறியாக இருக்க வேண்டும். இதை சாதிப்பதற்காக மனனம், நிதித்தியாசனம் என்று இரண்டு வைத்திருக்கிறது. நிதித்தியாசனம் என்பதை நிதித்தியாசம் என்று சொன்னாலும் சரிதான். ஸ்ரவண மனன நிதித்தியாசனத்தோடு சாதனை என்று சவிஸ்தாரமாக சொல்லி வந்த சமாச்சாரம் பூர்த்தியாக முடிந்து போகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, மகாபெரிவ அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.